நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். மாந்தி அப்படின்னு ஒரு துணை கிரகம் இருக்குதான். 9 கிரகம் சொன்னேன் இல்லைங்களா? அதில் வந்து மாந்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஜாதகத்தில் மான்னு போட்டிருப்பாங்க, அதுக்கு பேர் மாந்தி. அது குளிகன்னு சொல்லுவாங்க தமிழில். ரெண்டும் ஒன்று தான், மாந்தி குளிகன்லாம் ஒன்று தான். யாருங்க அவர்? மாந்தின்னா என்ன? மாந்தினா மந்தின்னு அர்த்தம். மந்தினா என்ன? எப்போ பார்த்தாலும் அப்படியே சோம்பேறியாகவே இருக்கும். ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அது முழிச்சிச்சுன்னு வைங்க, எல்லாத்தையும் கெடுத்து குடிச்சோரம் பண்ணிட்டு போயிடும். அது ஒரு பாய்சன் மாதிரி. பாய்சன் சிவனேன்னு தான் இருக்கும். இதில் மிக்ஸ் ஆச்சுன்னா அது எங்கேயோ கொண்டு போய் எல்லாத்தையும் முடிச்சு போடுறதில்லை. அந்த மாதிரி மாந்தி என்பது குளியன் என்று சொல்லுவாங்க தமிழில். அந்த மாந்தி இருக்கும் இடத்தை வைத்து அவனுக்கு வந்து வாழ்க்கையில் போராட்டங்கள் எப்படி இருக்கும், சாதனை பண்ணுவானா, இல்லை எல்லாரையும் சோதிச்சுட்டு இருப்பானா, இல்லை வீணாக போயிடுவானாங்கிறது மூணே கேட்டகரி தான். ஒன்று சாதனை, இல்லைன்னா எல்லாரையும் சோதிக்கிறது, இல்லை அவன் வீணாக போயிடுறது. மூணே விஷயம். அது மூணையும் பார்க்குறது பண்ணுற வேலை யாருன்னா மாந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு துணை கிரகம். அவர் வேறு யாரும் இல்லைங்க, சூரியனுடைய புத்திரனான சனீஸ்வரனுடைய புத்திரனான மாந்தி. சூரியனுக்கு மகன் சனி பகவான். அப்பனுக்கு மகனுக்குமே ஆகாது, எதிரி எப்போதுமே. அப்புறம் சனி பகவானுக்கும் மாந்திக்கு ஆகுமா? ஆகாது. அவன் படுத்தின பாடம் இவன் படுத்தி காமிக்கணும்ல. அப்பன் வந்து தாத்தனுக்கு படுத்தின பேரை நடத்தி காமிச்சாதான் அப்பனுக்கு புரியும். புரியுதுங்களா? அது மாதிரி மாந்தி சனியோடைய ஜேஷ்டா புத்திரன். ஜேஷ்டா தேவி யார்? சனி பகவானுடைய மனைவி. ஸோ ஜேஷ்டா தேவியை வழிபாடு செய்வதாலும் மாந்தியுடைய பவரை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா பழைய காலத்து சிவன் கோவில்களில் இருக்கும். எங்கே இருக்கும்? வாயு மூலையில், அதாவது வடமேற்கு மூலையில் ஜேஷ்டா தேவின்னு ஒரு சிலை இருக்கும். பார்த்தா கஜலட்சுமி மாதிரியே இருக்கும். அந்த ஜேஷ்டா தேவியின் அந்த சிலைக்கு நாம் ஏதாவது நம்ம ஸ்பான்சர் பண்ண, அதாவது ஒரு அபிஷேகம் மாதிரியோ இல்லைன்னா நம்ம ஒரு அர்ச்சனை பண்ணாலோ என்ன நடக்கும்? மாந்தி நமக்கு நல்லது செய்யும், கெடுதலான இடத்துல இருந்தாலும். சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா லக்னத்திலேயே மாந்தி இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா 12ல் மாந்தி இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா 11ல் இருக்கும்.
அதாவது 1ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய இடங்களில் டேஞ்சரஸான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கிறது ஒன்று, அப்புறம் வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது, 4ஆம் இடத்துல இருக்கிறது, 6, 8, 12ஆம் இடம். இந்த மாதிரி இடங்களில் இங்கே அதெல்லாம் வந்து மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும், மாந்தி என்ன செய்யும், மறைஞ்சு நின்று என்ன எல்லாரையும் டிஃபீட் பண்ணுவாங்க. டிஃபீட்னா என்ன, தோக்கடிப்பாங்க. கொரில்லா போர் மாதிரி பின்னாடி நின்றுட்டு கத்தியில் எடுத்து குத்திடுறது டபக்குன்னு, அந்த மாதிரி செய்வாங்க. நல்லா தான் போயிட்டுருப்பீங்க, திடீர்னு வண்டி ஆஃப் ஆகிடும். என்னென்னு பார்த்தா பின்னாடி பெட்ரோல் டேங்க்லேருந்து வரக்கூடிய டேங்க்குக்கும் ஒரு பக்கம் என்ன ஆகும், பிளாக் ஆயிரும். அப்படி தான். ஸோ இப்போ இந்த மாந்தி தோஷம் உள்ள ஜாதகம் இல்லை மாந்தியினால் நமக்கு நன்மை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்ன செய்யணும், மாந்தியை வழிபாடு பண்ணணும். மாந்திக்குன்னு தனி கோவில் எங்கேயுமே இல்லையே, என்ன பண்ணலாம்? மாந்திக்கு சன்னிதானம் இருக்குது, தனி ஒரு என்ன சன்னதி இருக்குது. அது வந்து முக்கியமான இது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி கண்ட்ரோல்டு பை யார்? சிவன் தான். சிவனுடைய ஒரு ரூபம் இருக்குல்ல, பைரவருடைய வாகனமாக வச்சுருப்பாங்களே, அது என்ன பேர் சொல்லுவாங்க? அது சிவன் கோயிலை வடகிழக்கு மூலையில் இருப்பார் பைரவர். ஸோ பைரவமூர்த்தியை வந்து வழிபாடு பண்ணும்பொழுது மாந்தியுடைய தோஷங்கள் விலகும். ஆனால் எல்லா பைரவரும் இல்லை, அவருக்கு வாகனம் இல்லாமல் கையில் ஆயுதம் இல்லாமல் நிற்கணும். அந்த பைரவர்கிட்ட தான் போய் நீங்கள் கும்பிடணுமா? பாருங்கள் என்ன சூக்ஷமாக அந்த காலத்தில் செஞ்சு சில செய்திலையும் இத்தனை விஷயம் இருக்குது. கையில் ஆயுதம் இருக்கக்கூடாது, கூட வாகனம் இருக்கக்கூடாது. அப்படி என்ன அவர் எங்கேயும் அசையம் அப்படியே நிற்பார். இல்லை நீங்கள் போய் வேண்டாம் போது என்ன பண்ணுவார், நாய் மேலே ஏறி உட்காந்து சல்லான்னு போயிடுவார். கையில் ஆயுதம் இருந்ததுன்னா வெட்டி எறிஞ்சிடுவார். அதனால் என்ன சூக்ஷமம் பாருங்கள் அந்த காலத்திலே. அப்போ நம்ம மூதாதையர்கள் எவ்வளோ அறிவோடு இருந்திருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு எப்படி சொல்லுவாங்களே, இப்போ இரும்பை வந்து காய்ச்சி அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அசைய விடாமல் ஒரு கிடுக்கி வச்சு பிடிச்சிக்குவாங்க. கிடுக்கி வச்சு பிடிச்சா தான் அது என்ன மூவ்மெண்ட் ஆகாது. அப்போ தான் அடி கரெக்டாக கரெக்டாக அதில் விழுவும். அந்த மாதிரி வாகனம் இல்லாத பைரவர் எங்கே இருக்கிறார்? சீர்காழி என்ற இடத்தில் உள்ள சட்டநாதர் ஸ்தலத்தில் சட்டநாதர் சன்னிதானம் தான் எங்கே இருக்குது? சீர்காழிங்கிற ஊரில் சட்டநாதருங்கிற ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோயில் வந்து அந்த காலத்திலேயே 2 ஃப்ளோர். கீழே வந்து மூல சன்னிதானம் வந்து என்ன லிங்க ரூபமாக இருக்கிறார், அதுக்கு பேர் சட்டநாதர்னு பேர். அது சைடில் ஒரு படி போகும், அதில் ஏறினோம்னா மேலே முதல் மாடி நேராக அந்த லிங்கத்துக்கு மேலே எப்படி இருக்கிறாரு, தூணியப்பர்னு சொல்லுவாங்க. அதாவது சிவனும் பார்வதியும் உட்கார்ந்த மேனிக்கு உட்காந்துருப்பாங்க ரெண்டு பேரும் சிலையாக. நல்லாயிருக்கும் பார்க்குறது. தூணியில், தூணினா என்ன, சின்ன போட்டு, அதில் உட்காந்துருப்பாங்க. அதே தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே ஏறி போனீங்கன்னு வைங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கல்லிலேயே படி போட்டிருக்கிறாங்க. அந்த சைடுக்கு அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா கல்லிலேயே குடஞ்சி சன்னிதானம், கல்லிலேயே படி ஏறி போகும். ஆனால் செங்குத்தாக இருக்குங்க, மேலே ஏறுறது ரொம்ப கஷ்டம்தான். சைடில் இப்போ அந்த ஹேண்ட் ட்ரில்லாம் போட்டிருக்காங்க, பிடிச்சி மேலே ஏறிடலாம்.
ரெண்டாவது மாடியான செகண்ட் ஃப்ளோரில் மேலே சின்ன மூலஸ்தானமாக யார் இருக்கார்? பைரவர் இருக்கிறாங்க. அவர் தான் மாந்தியை கண்ட்ரோல் பண்ண முடியும். அவர் அதை போய் மேலே போய் அதுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. என்ன பண்ணுவாங்க? புனுகு சட்டம் சாத்துவாங்க. புனுகுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜவ்வாது மாதிரி புனுகு, அதை வந்து அவருக்கு மேலே என்ன பண்ணுவாங்க, ஒரு கவசம் மாதிரி போட்டிருப்பாங்க. அதை மட்டும் மாற்றுவாங்க. ஆனால் எல்லா வெள்ளிக்கிழமையும் நைட்டு 8 மணிக்கு அதுக்கு அவர் வந்து தெற்க பார்த்தா இருப்பார். அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், ஒரு பலிபீடம் இருக்கும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில். அதில் என்ன பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் குடம் குடமாக ஊற்றுவாங்க. வெறும் பால் தான், வேறு எதுவும் கிடையாது. தண்ணியும் பாலும் மட்டும், மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க. அப்போது அந்த இடத்துல அந்த அளவுக்கு அபிஷேகம் செய்வதை பார்த்தாலோ, இல்லை நம்ம அபிஷேகத்துக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணாலோ, அங்கே உட்காந்து அவரை அதை கவனிச்சிட்டு இருந்தாலோ மாந்தி நமக்கு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தூங்கிட்டு இருந்த மனுஷனை எழுப்பி விடுறது யார்? அவர் தான். சட்டநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய உச்சி பைரவர், அஷ்ட பைரவர் அங்கே இருக்குதுங்க. 8 பைரவர் அங்கே இருக்கிறாங்க. அது தனி சன்னிதானம் இருக்குது, அது பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப விசேஷமான கோவிலுங்க, ஒரு முறை போய் பாருங்கள். அப்போ அந்த சட்டநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த பாலாபிஷேகம், அந்த பலிபீடத்துக்கு நடக்கும் பாலாபிஷேகத்தை பார்த்து நீங்கள் உங்கள் குறைகளை வேண்டிக்கங்க. அதாவது மெயினாக வந்து சட்டத்தில் சிக்கல் உள்ளவங்க, அதாவது சட்டத்துறையை சேர்ந்த என்ன சொல்கிறது, வழக்குரைஞர்கள், அப்புறம் அந்த என்ன சொல்கிறது ஜட்ஜு, மேஜிஸ்ட்ரேட்டு, அப்புறம் காவல்துறையில் இதுவும் சட்டத்துக்கு தகுந்த மாதிரி வேலை செய்கிறவங்க பூரா அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் அவங்களுக்கு முன்னேற்றம் நடக்கும். ஒன்று. ரெண்டாவது மாந்தி தோஷம் உள்ளவங்க, மாந்தி கண்ணாபின்னான்னு இருக்குல்ல, அவங்கெல்லாம் அங்கே போயிட்டு இருந்தால் மாந்தி ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகி வேலை செய்ய ஆரம்பிக்கும். மாந்தி நல்லா இருந்தாலே அவங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்காது. இல்லைன்னா பொழுது தூங்கிட்டே உட்காந்துருப்பான். அப்போ என்ன, மாந்தி சரியான இடத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்போ மாந்தி என்ன பண்ணும், வழங்குனி மாங்கட்டையாக மாற்றிடும். தூங்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்ல வரல, அதுக்கு ஒரு அளவுக்கு இருக்குது. அதுக்கு மீறி நம்ம ரெஸ்ட் எடுத்தோம்னா என்ன ஆகும், மூளை செயல்படாமல் செயலை இழந்து விடும். அப்போ கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவோம், இல்லை மடையன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் ஆகிடுவோம். அப்போ அந்த மாந்தியை நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக வச்சுக்கணுங்க. அவர் வந்து சின்ன ஒரு புள்ளி தான், ஆனால் புள்ளி வந்து சேரக்கூடிய இடத்துல சேர்ந்துச்சுன்னா அது வந்து ஆறாக பிரவாகம் எடுத்துரும். சின்ன புள்ளி என்ன ஸ்ப்ரெட் ஆகி பெருசாக அப்படியே அந்த டோட்டலாக எல்லாத்தையும் மறைச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அந்த ஒரு துணை கிரகம் தான் மாந்தி. ஸோ மாந்தி என்று சொல்லக்கூடிய அந்த இதை அங்கே நீங்கள் போய் சரி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நிறைய இடங்கள் இருக்குதுங்க. அது இன்னொரு எப்படி சொல்கிறேன். இப்போ மெயினாக இதுதான் முக்கியம். இதுதான் நான் கண்ட உண்மைன்னு சொல்கிற மாதிரி நான் அனுபவித்த உண்மை. நான் கூட அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நான் வந்து நிறைய எனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைச்சிருக்குது. என்னுடைய சொந்த அனுபவத்தை உங்களுக்கு பகிர்ந்துள்ளேன். ஆகவே சீர்காழியில் உள்ள சட்டநாதர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை சென்று பாலாபிஷேகம், அந்த பலிபீடத்துக்கு பாலாபிஷேகம் செய்து தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செஞ்சுக்குங்க. மாந்தி குறைகள் நிவர்த்தி. இன்னொன்று சொல்கிறாங்க, நம்ம உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வந்து தேங்காயை வந்து உடைக்காமல் அப்படியே பிரசாதமாக தருவாங்க. கோயிலுக்கு தேங்காய் வாங்கிட்டு போனால் என்ன பண்ணுவாங்க? உடச்சி சன்னிதானத்தில் உடச்சி ஒரு முனி அவங்க எடுத்து ஒரு முனி உங்களுக்கு கொடுக்குறாங்களே, அந்த கோயிலில் அப்படி கிடையாது. நீங்கள் வாங்கி கொண்டு கொடுத்தா கூட சாமிகிட்ட வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த தேங்காயை அப்படியே கொடுத்துருவாங்க. அந்த தேங்காயை கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், கலசம் பாணி வச்சுக்கலாம், இல்லை துணியில் கட்டி வீட்டில் மேலே முன்னாடி கட்டி வச்சுக்கலாம். ஸோ அந்த ஏனென்றால் அந்த தேங்காய்க்குள்ளே இருக்கக்கூடிய அமிர்தம், பார்க்கடல் என்னது, நம்ம இளநீன்னு சொல்கிறோம், இளநீ தான், இளம் நீர். அது சாதாரண நீர் கிடையாதுங்க. அது தேங்காய்கிட்ட நம்ம மனசில் பக்கத்தில் வச்சு அதுக்கிட்ட பேசுனா, இல்லை அதுக்கு அதை நமக்கு என்ன எண்ணங்கிறது அது நம்ம அந்த எண்ணத்தை பார்த்துட்டு சொன்னோம்னா, மனசுக்குள்ள நினச்சோம்னா அந்த தண்ணியில் அது ரெக்கார்ட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. தேங்காய் உடைக்கிற தத்துவம் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? எதுக்கு எல்லோரும் தேங்காயை கொண்டு போய் அர்ச்சனை பண்ணுறேங்கிற பேர் வழியில் கொண்டு போய் உடைக்கிறாங்க சொல்லுங்கள்? சாமி தேங்காய் வேணும்னு கேட்டாரா? அந்த காலத்துலலாம் தேங்காயை வாங்கி வீட்டில் வச்சு வீட்டில் ஒரு நாள் வச்சுருந்து கொண்டு போவாங்க. இப்போ என்ன ஆகுனா, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த என்ன அங்கே பிரச்சனை எல்லாமே அதில் ரெக்கார்டில் இருக்கும். எந்த ரெக்கார்டு? டேப் ரெக்கார்டுறதுக்குள்ளே இருக்குதா, இல்லை சிடி பிளேயர் இருக்குதா, இல்லை பென்ட்ரைவ் இருக்குதா? ஒன்றும் கிடையாது. உள்ளே இருக்கக்கூடிய இந்த அமிர்தம்னு சொல்லக்கூடியது இளநீருக்குள்ளே அது எங்கே இருக்குதாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனை அது என்ன பண்ணும், ரெக்கார்ட் ஆகிடும். என்ன நடக்குது, ஏன் நடக்குது, இந்த ஏன் இந்த பிரச்சனை இந்த வீட்டில் ஏன் நான் சந்தோஷமாக இல்லை, எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிடும். அது எங்கே கொண்டு போய் உடைக்கணும்? ஒன்று முச்சந்தியில் உடைக்கலாம், இல்லை சாமிக்கிட்ட உடைக்கணும். சாமி சிலைக்கிட்ட உடைக்கிறது தான் உத்தமம். இப்போ யாரும் இப்படி பண்ணுறது இல்லை. க்யூவில் போனீங்கன்னு வைங்க, சாமிக்கு இப்போ 25 அடிக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்க, உடச்சி உடச்சி இந்தான்னு கொடுத்துட்றானுங்க. அதெல்லாம் தப்பு. சாமி சன்னிதானத்தில் சாமிக்கு முன்னாடி அந்த தேங்காயை உடைப்பது தான் உத்தமம். அப்போ என்ன ஆகும், உங்கள் பிரச்சனைகள்லாம் அங்கே என்ன ஆகிடும், உடஞ்சி போயிடும், கிளியர் ஆகிடும். அதுக்கு தான் வீட்டில் வந்து வாங்கி தேங்காயை வச்சு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறது. இப்போ யாரும் பண்ணுறது இல்லையே. ஆழ்ந்த வேலை வாங்கிட்டு வந்தேங்க, அது எங்கே கோயில் வாசலில் விற்பாங்க பாருங்க, அதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அவனுக்கு யாருக்கு என்ன, அது நல்லா திங்கலாம், அவ்வளோதான், வேறு எதுக்கு லாய்க்கு இல்லை. ஆகவே தேங்காயை கூட வீட்டில் வச்சு கொண்டு போங்க தயவுசெய்து. ஒரு நாள் வீட்டில் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிற பிரச்சனை என்னங்கிறது ரெக்கார்ட் ஆகும். அதை கொண்டு போய் சாமிக்கு முன்னாடி உடைச்சாச்சுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கேட்கும், அவ்வளோதாங்க. ஆகவே உடைக்காமல் கொடுக்கக்கூடிய தேங்காய் எங்குன்னா, ஒன்று சட்டநாதர் கோவில் சீர்காழி, இன்னொன்று திருவரங்கம் என்று சொல்ல ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் ரங்கநாத பெருமாள் கோவில். இந்த ரெண்டு கோயிலில் மட்டும்தான் இன்றைக்கி வரைக்குமே தேங்காயை உடைக்க மாட்டாங்க.
ஓகேங்களா? ஸோ அப்போ மாந்தி என்று சொல்லக்கூடிய இந்த தோஷங்கள் நவகிரகங்களை கட்டுப்படுத்துமா? நவகிரகங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்தும். மாந்தி தான் எல்லாத்தையும் மேலே அப்படியே என்ன பண்ணுற மயமயமயன்னு மூடி வச்சுருக்கோம். நல்லதும் வரக்கூடாது, கெடுதலும் வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஆள் மாந்தி. ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அலிகிரகம் அவர். அப்போ அந்த மாந்தியை சரி பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்? நல்லா பிரைட்டாக இருப்போம். இப்போ இந்த கேமரா இருக்குது, ஃப்ரண்ட் லென்ஸ் கிளியராக இருந்துச்சுன்னா என்னுடைய ஃபேஸ் நல்லா தெரியுது. கொஞ்சம் அதில் ஏதாவது ஒரு அழுக்கோ இல்லைன்னா ஒரு நீராவி மாதிரி ஏதாவது பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? பிளர், விஷன் பிளர் ஆயிரும். பிளர்னா என்ன? மயமயமேன்னு தெரியும். அவ்வளோதான். அதுதான் அது. இந்த மயமைப்பு தன்மை உள்ளதான், மயமைப்பு தன்மை உள்ளதான் மாந்தி. அந்த மயமைப்பு தன்மையை நாம் கிளியர் பண்ணோம்னா என்ன பண்ணணும்? வைப்பர் போட்டு கிளாஸை தொடங்கணும். இப்படி இந்த வைப்பர் தான் என்னது? மாந்தியின் வழிபாடு, வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? ஸோ மாந்தியை நாம் வணங்குவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு கூறுகிறேன். சாய்ராம், வணக்கம்.